அந்த டெமோக்ராட்டிக் இண்டெக்ஸ்ல இந்தியா 51வது இடத்திலிருந்து 53வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்று அந்த ஆய்வு சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். ஏன் ஒரு அரசியல் கட்சி மட்டும் பெறக்கூடிய அந்த நன்கொடைகளை பற்றியான முழு விவரங்களும் தெரிவிக்க தேவையில்லை என்று இந்த எலக்ட்ரல் பாண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த தேர்தல் பத்திரம் என்ற முகமூடியை போட்டு அரசியல் கட்சிகளை மறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன காரணம்? 2022-23 நிதி ஆண்டிலும் ஏறத்தாழ 30 பெருநிறுவனங்கள் கம்பெனிஸ் பாஜகவுக்கு அளித்த நன்கொடை 335 கோடி ரூபாய். இந்த இடிஓ சிபிஐ வந்து போன 4 மாசத்துக்குள்ளாக தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக 9 கோடி ரூபாயை பிஜேபிக்கு அளித்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளிப்படையாகவே தெரிகின்றது. India is now turning from being an elected democracy to an elected autocracy என்று சொல்லலாம். இவிஎம்ல பதிவாகக்கூடிய அந்த வாக்குகள் VVPAT என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டை அந்த பொட்டியில போய் உழுது 100 விழுக்காடு VVPATல விழக்கூடிய அந்த சீட்டுகள் எண்ணப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். கடந்த 10 ஆண்டுகளாக நமது நாட்டில் அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு பண்புகளும் அதே போல ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்க வேண்டிய மாண்புகளும் பெரிய அளவிலே சிதைக்கப்பட்டு வருகின்றன. இதை நாமும் கவனித்து வருகின்றோம் என்பதை தாண்டி உலகளாவிய அளவிலே உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று அழைக்கப்படக்கூடிய நமது நாட்டினுடைய நடப்புகளை பல்வேறு பொதுநிலை நோக்கர்களும் கவனித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய உலக பத்திரிகை சுதந்திரம் குறியீட்டில் 180 நாடுகளை ஆய்வு செய்ததுல 161 என்ற நிலைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். தி எக்கனாமிஸ்ட் என்ற புகழ்பெற்ற இதழ், அதனுடைய நுண்ணறிவு பிரிவு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பற்றி, இன்று மோடி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பற்றி ஆய்வு செய்ததில் அந்த டெமோக்ராட்டிக் இண்டெக்ஸில் இந்தியா 51வது இடத்திலிருந்து 53வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்று அந்த ஆய்வு சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். கடந்த 9.5 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஜனநாயக நிறுவனங்களும் நம்முடைய நாட்டிலே சிதைக்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் ஒன்றாகத்தான் இந்த தேர்தல் பத்திரங்களை நாம் பார்க்க வேண்டும். இந்த தேர்தல் பத்திரங்களை பற்றி எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அவர்கள் மிக விலாவாரியாகவே அதை பற்றியான தகவல்களை சொல்லிவிட்டார்கள். 5 உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கொண்ட அமர்வு அரசமைப்பு சட்டத்தினுடைய 19வது பிரிவுக்கு விரோதமானது என்று சொல்லி இந்த தேர்தல் பத்திரங்களை தடை செய்திருக்கின்றது. இந்த தடை இப்போதாவது வந்ததே என்றுதான் நாம் ஆறுதல் அடைய வேண்டியது இருக்கின்றதே தவிர, நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த முடிவு வந்திருக்கின்றது. உண்மையிலேயே சொல்ல வேண்டுமென்றால், cost of democracy political finance in India என்ற ஒரு சிறப்பான நூலை வைஷ்ணவ் என்பவர் தேவேஷ் கபூர் அவரோடு சேர்ந்து இந்த நூலை எழுதியிருக்கின்றார். அந்த நூலிலே மிக தெளிவாக இந்த தேர்தல் பத்திரங்கள் நிச்சயமாக ஒரு ஜனநாயக நாட்டிற்கு தேவையான வெளிப்படைத்தன்மையை முற்றிலுமாக மறுத்து இதில் உள்ள விவரங்களை பொதுமக்கள் மட்டுமல்ல, பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, யாருமே, அதாவது பணம் கொடுத்தவருக்கும் சரி, அதை இறுதியாக பெற்றவருக்கும், அதை மூத்த வழக்கறிஞர் அவர்கள் விரிவாக சொன்னார். அதுக்குள்ள கனெக்ட் என்ன என்பது கூட யாருக்கும் தெரியாத வகையில இது ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கையாக தான் இந்த தேர்தல் பத்திர விவகாரம் அமைந்திருக்கின்றது.
இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். அப்படியே மேலோட்டமாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஒரு சட்டமன்ற தேர்தலில் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில், ஏன் அதையும் தாண்டி ஒரு ஊராட்சி வார்டு கவுன்சிலர் தேர்தலுக்கு, ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலுக்கு ஒரு வேட்பாளர் போட்டியிட வேண்டும் என்றால் அவரை பற்றிய முழுமையான விவரங்கள் அனைத்தும் வெளியிடப்பட வேண்டும். அதாவது வேட்புமனு தாக்கல் செய்யும் போது முழுவதும் அனைத்து தகவல்களும், அவருடைய சொத்து மட்டுமல்ல, வேட்பாளருடைய சொத்து மட்டுமல்ல, அவருடைய மனைவி அல்லது கணவர் அவர்களுடைய சொத்துகள், குழந்தைகளுடைய சொத்துகள், கடன் வாங்கியிருந்தால் எந்த வங்கியிலிருந்து எவ்வளவு கடன் வாங்கியிருக்கின்றீர்கள், எங்கெல்லாம் உங்களுக்கு அசையும் சொத்துகள் இருக்கின்றது, எத்தனை அசையா சொத்துகள் இருக்கின்றது, இவற்றை பற்றியான முழு விவரங்களும் சேகரிக்கப்பட்டு அந்த விவரங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்துல பதிவு செய்யப்படுகிறது. எனவேதான் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டவுடன் பத்திரிகைகளில் நீங்க செய்தியை படிக்கலாம். இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய இந்த வேட்பாளருடைய சொத்து மதிப்பு இவ்வளவு அப்படின்னு உயர்வான அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடியவர்களுடைய விவரமும், ஆக குறைந்த சொத்து பணம் வைத்திருக்கக்கூடிய வேட்பாளர்களை பற்றியான விவரமும் பத்திரிகைகளில் வருகின்றது. அது திறந்த புத்தகமாக இருக்கின்றது. இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னவென்றால், ஒரு தனி வேட்பாளர் போட்டியிடும் போது அவர் அனைத்தும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் ஏன் ஒரு அரசியல் கட்சி மட்டும் பெறக்கூடிய அந்த நன்கொடைகளை பற்றியான முழு விவரங்களும் தெரிவிக்க தேவையில்லை என்று இந்த எலக்ட்ரல் பாண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த தேர்தல் பத்திரம் என்ற முகமூடியை போட்டு அரசியல் கட்சிகளை மறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன காரணம்? அதுலேயே நான் ஒரு சிறிய திருத்தம் பேச்சு வாக்கில் சொல்லிட்டேன். விவரமாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரே ஒரு அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு வரக்கூடிய நிதிகள் அனைத்தும் மூடு மந்திரமாக இருக்க வேண்டும், அது வெளிப்படையாக தெரியக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையாளாக ஏவலாளாக இருந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வந்ததுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் என்று நாம் சொன்னால் அது மிகையாகாது. எடுத்துக்காட்டாக பலவற்றை சொல்லலாம்.
முதல் ஒரு கூட்டணியை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். கூட்டணி என்று சொல்வது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி ஒரு பக்கமும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கமும், அல்லது இன்னொரு கட்சி தலைமையில வேறொரு கூட்டணியும், அந்த கூட்டணியை பற்றி நான் சொல்ல வரல. நான் சொல்ல வரக்கூடிய கூட்டணி வந்து என்னென்றால், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையம், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை, CBI Central Bureau of Investigation, இவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி இந்த தேர்தல் பத்திரங்களை நிலைநாட்டுவதற்காக அந்த தேர்தல் பத்திரம் வாயிலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான நிதிகளை சேகரித்து கொடுப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி தான் ED, CBI, Election Commission of India கூட்டணி என்று சொன்னால் அது மிகையாகாது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் 2018-19 நிதியாண்டு முதல் நிதியாண்டிலும், அதாவது அதே போல 2022-23 நிதி ஆண்டிலும் ஏறத்தாழ 30 பெருநிறுவனங்கள் கம்பெனிஸ் பாஜகவுக்கு அளித்த நன்கொடை 335 கோடி ரூபாய். இந்த நன்கொடையை அளிப்பதற்கு முன்பாக இந்த 30 நிறுவனங்கள் ஒன்று இடியா அல்லது சிபிஐனுடைய சோதனைக்கு இலக்காகி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த 330 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக பாஜகவுக்கு அளிக்கின்றார்கள். அப்ப அந்த கூட்டணியினுடைய வேலை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது மட்டுமல்லாமல் இந்த 33 நிறுவனங்கள்ல 30 நிறுவனங்கள்ல இந்த இடியோ சிபிஐயோ வந்து போன 4 மாசத்துக்குள்ளாக தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக 9 கோடி ரூபாயை பிஜேபிக்கு அளித்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளிப்படையாகவே தெரிகின்றது. அதே மாதிரி இந்த 32 நிறுவனங்கள்ல மூன்றே மூன்று நிறுவனங்கள் தான். இந்த 32 நிறுவனங்களை பற்றி சொன்னன. இதுல மூன்றே மூன்று நிறுவனங்கள் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் பத்திரம் வாயிலாக நன்கொடையை வழங்கியிருக்கிறார்களே தவிர மற்றது அனைத்தும் பாஜகவுக்கு தான் சென்றிருக்கின்றது என்பதை இங்கே எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். அதே போல 2022-23 இந்த புள்ளி விவரங்கள்லாம் ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சொன்னார், அந்த பத்திரிகையாளர் சொன்னாருங்கிற அடிப்படையில் இல்லை, பாஜகவால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற தணிக்கை செய்யப்பட்ட கணக்கு விவரங்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய புள்ளி விவரங்களாக அமைந்திருக்கின்றது. 2023 நிதி ஆண்டுல மட்டும் பல்வேறு மாநிலங்கள்ல சட்டமன்றத்துக்கான தேர்தல்கள் நடைபெற்றது. அந்த ஆண்டில் மட்டும் பாஜகவுக்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கிடைத்த நன்கொடை 1300 கோடி. மொத்தம் 6500 சொச்சம் கோடின்னு சொன்னாங்க இல்லையா, அதுல 2023 மட்டும் கிடைத்த நன்கொடை இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக, நன்கொடை அல்ல, தேர்தல் பத்திரமாக மூலமாக வந்த கள்ள கொடை 1300 கோடி ரூபாய் என்று சொல்லலாம். இங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அதை நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அவர்கள் சொன்னார்கள். மார்ச் 6ஆம் தேதிக்குள்ள இந்த தேர்தல் பத்திரங்களை வெளியிடக்கூடிய State Bank of India, Bharat State வங்கி யார் யாரெல்லாம் இந்த பத்திரங்களை வாங்கினார்கள் என்ற விவரத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு அளிக்க வேண்டும். மார்ச் 13ஆம் தேதி இந்த விவரங்கள் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது அளிக்கப்படும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பெரியார் திடல்ல இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் மூலமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனுவில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால் மார்ச் 13ஆம் தேதிக்குள்ள இந்த தேர்தல் பத்திரங்களை யாரெல்லாம் எங்கள்கிட்ட வாங்கி சென்றார்கள் என்ற விவரத்தை எங்களால் அளிக்க முடியாது. ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு அவகாசம் வேணும்னு மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஏன் மார்ச் 13ஆம் தேதிக்குள்ள அந்த தகவல் வந்துச்சுன்னா, இது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எவ்வளவு அசுத்தமான கட்சி, பாஜக பெரிய மார்பை காட்டி எங்களுக்கும் ஊழலுக்கும் தொடர்பில்லை என்று சொன்னாலும் ஊழலிலே மூழ்கி திளைத்திருக்கின்ற இந்தியாவினுடைய முதன்மையான ஊழல் கட்சி பாஜக தான் என்று பட்டவர்த்தனமாக தெரிந்துவிடும். அதனால பாரத ஸ்டேட் வங்கி பாஜகவை காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஜூன் 30 வரைக்கும் எங்களுக்கு நேரம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இந்த நாட்டில் ஏன் ஜனநாயகம் மோசமாக இருக்கின்றது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
We term என்ற ஒரு நிறுவனம் மிக தெளிவாகவே ஒரு ஆய்வு குறிப்பில் சொல்றாங்க, India is now turning from being an elected democracy to an elected autocracy என்று சொல்றாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயகமாக இருக்கக்கூடிய இந்தியா இன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வாதிகாரமாக, எதேச்சதிகாரமாக மாறி இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இதுல என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியில போய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் அல்லது அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளால் இவர்கள் ஊழல்வாதிகள், இவர்கள் மிகப்பெரிய ஊழலில் சிக்கி இருக்கிறாங்க, இவங்க மேலே நாங்கள் விசாரணை செய்யப்படுவோம் என்று ஒரு பெரிய பட்டியலை போடுவாங்க. இப்படி பட்டியலை போட்டு அடுத்தாப்புல இடி வரப்போகுது, சிபிஐ வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளுங்க போய் அப்படியே மோடிஜிக்கு முன்னாடி கீழே போய் விழுந்தாருன்னா உடனே அவருக்கு ஞானஸ்தானம் அளிக்கப்பட்டு புனித நீரெல்லாம் தெளிக்கப்பட்டு அவர் புனிதராகி விடுகிறார். இப்படி ஓராள் அல்ல, இரண்டாள் அல்ல, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய ஒரு தலைவர், அவருடைய பேர், அதனுடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய பொதுச் செயலாளர் சுப்ரியா பட்டாச்சாரியா, அவர் ஒரு ஆய்வு செய்திருக்கிறார். அந்த ஆய்வுல சொல்கிறார், கடந்த 10 ஆண்டுகளாக பாஜகவினால் ஊழல்வாதி என்று சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு எம்எல்ஏ இல்லைங்க, 2 எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்எல்ஏ அல்ல, 10 எம்பி அல்ல, ஏறத்தாழ 740 எம்எல்ஏக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த காவி கட்சியில சேர்ந்த உடனே ஞானசானம் பெற்று புனிதர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார் என்று பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். அருமை சகோதரர்களே, ஜனநாயகத்தினுடைய நிறுவனங்களை எல்லாம் சிதைத்து வருகிறார்கள் என்று குறிப்பிட்டேன். இன்றைக்கு மிக முக்கியமான ஒன்றை மட்டும் நான் சொல்லி நான் என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு நாடு முழுவதும் தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீதான நம்பிக்கை மக்கள் மத்தியிலே குறைந்து வருகிறது. அதனால தான் டெல்லியில நடைபெற்ற இந்தியா கூட்டணி கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றினார். அது என்ன தீர்மானம் என்றால், இவிஎம்ல பதிவாகக்கூடிய அந்த வாக்குகள் விவிபிஏடி என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டை அந்த பொட்டியில போய் உழுது 100 விழுக்காடு விவிபிஏடியில விழக்கூடிய அந்த சீட்டுகள் எண்ணப்பட வேண்டும் என்பதுதான் டெல்லியில நானும் தோழர் திருமாவளவன் அவர்களும் இந்தியா கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும் பங்கு கொண்ட அந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்.
ஏன் விவிபி இந்த தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா, அதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். இந்த தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரங்களை தயாரிக்கக்கூடிய பொறுப்பு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய பெல் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெல் நிறுவனத்தினுடைய இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சுயாட்சியான இயக்குநர்களில் 7 பேர் பாஜகவை சார்ந்தவர்கள். கச்சாரியா என்பவர் பாஜகவினுடைய ராஜ்கோட் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர். சிவநாத் யாதவ் என்பவர் பாஜகவினுடைய உத்தரப்பிரதேச மாநில துணைத் தலைவராக இருந்தவர். ஷியாமா சிங் என்பவர் பாஜகவினுடைய பீகார் மாநில துணைத் தலைவராக பணியாற்றியவர். PV Parthasarathy என்பவர் பாஜகவினுடைய இதர பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்கான அணி OBC Morcha என்று சொல்கிறார்கள், அதனுடைய தேசிய செயலாளராக இருந்தவர். அதே போல பார்த்தசாரதி என்பவர் ஆந்திர பிரதேசத்தினுடைய துணைத் தலைவராக, பிஜேபியினுடைய துணைத் தலைவராக இருந்தவர். திருப்பதி நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தேர்தலில் அதற்கான பொறுப்பாளராக இருந்தவர். இப்படியாக 7 இயக்குநர்கள், இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ், கம்பெனி சட்டங்களின்படி இந்த இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து மிக முக்கியமாக அந்த நிறுவனத்தினுடைய கொள்கைகளை வகுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை வகிக்கிறார்கள். இப்படி 7 பேர் பெல்லில் பிஜேபிக்காரங்க. நாங்கள் எப்படி வாக்குப்பதிவு இயந்திரங்களை வந்து நம்ப முடியும்? இதையும் தாண்டி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கின்றது. 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் வெற்றி பெறும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான ஐயப்பாடும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் வட இந்தியாவில் இந்தியா கூட்டணி சிதைந்து விட்டது, இந்தியா கூட்டணி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. இன்றைக்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பஞ்சாப், டெல்லி, மராட்டியம் என்று பல்வேறு வட மாநிலங்களில் பாஜக என்ற இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை அழித்து வரக்கூடிய அந்த கட்சியை, அதனுடைய கொள்கையை வேரடி மண்ணோடு சாய்ப்பதற்காக இந்தியா கூட்டணி வலுவாக எழுந்து நிற்கின்றது. மக்களிடம் இந்த கருத்தியலை இன்னும் வேகமாக எடுத்துச் செல்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை தந்தமைக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.